வணக்கம், நான் உங்கள் சசிகுமார். இன்னைக்கு வந்து எளிய முறையில் நாகதோஷ நிவர்த்தியை பற்றி சொல்ல போகிறேங்க. நாகதோஷம் எல்லோரும் ஜாதகத்தில் நாகதோஷம் எப்படி பார்ப்பது, எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்னு அவர் ஒரு ஜாதக கட்டங்களை வந்து லக்னம் லான் போட்டிருக்கிறது தான் லக்னம், சரிங்களா? லக்னத்தில் ராகுவும் அப்படியே லக்னத்தில் ஏழாம் கட்டத்தில் கேதுவும், இல்லை லக்னத்தில் கேதுவும் இல்லை ஏழாம் கட்டத்தில் ராகுவும் இருந்தால் நாகதோஷம். இல்லை லக்னத்தில் இருந்து ரெண்டாம் இடமான அடுத்த கட்டத்தில் ராகுவும் எட்டாம் இடத்துல கேதுவும் இருந்தால் நாகதோஷம். அதே மாதிரி ரெண்டாம் இடத்தில் லக்னத்திலிருந்து ரெண்டாம் இடத்தில் கேதுவும் எட்டாம் இடத்தில் ராகுவும் இருந்தால் நாகதோஷம் உள்ள ஜாதகம் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த நம்ம வீட்டு ஜாதக நம்மளோட ஜாதகத்தை எடுத்து நீங்கள் பார்க்கும்போது நம்ம ஜாதகம் வந்து தோஷம் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு எளிய பரிகாரத்தை சொல்ல போகிறேங்க. ராகுவுக்கு ஏழாம் பார்வையும் உண்டு, ரிவர்ஸில் ஐந்தாம் பார்வையும் உண்டு. தன்னோட லக்னத்தை ஏழாம் பார்வையும் பார்ப்பார், ஐந்தாம் இடத்தையும் பார்ப்பார். அப்படி பார்க்கும்போது லக்னத்தில் ஐந்தாம் இடத்துல இருந்தாலும் தோஷம், ராகு இருந்தாலும் தோஷம், கேது பகவான் இருந்தாலும் தோஷம். இந்த நாகதோஷத்துக்கு எல்லாருமே சொல்கிற வந்து ஜோதிஷ சாஸ்திரம் வந்து எல்லாரும் வந்து உடனே ஃபஸ்ட்டு சொல்கிறது வந்து காளாஸ்திரியை சொல்லுவாங்க, திருப்பாம்பரம் சொல்லுவாங்க, திருநாகேஸ்வரம் சொல்லுவாங்க. இது வந்து எல்லாரும் தொலை தூரத்தில் இருக்கும், நிறைய பேர் போக மாட்டாங்க. திருமணம் ஆகும்போது ஒரு வாட்டி சார் நாகதோஷத்தை நான் பண்ணிட்டு வந்தேன் சார், பண்ணிட்டோமே, நாங்கள் தோஷ நிவர்த்தி பண்ணிட்டோமே, கழிச்சிட்டோமே இப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் பண்ண முடியாதுங்க. இந்த நாகதோஷ நிவர்த்தி வந்து எப்பவுமே இருக்கும். அதுக்கு நீங்கள் எளிய பரிகாரத்தை என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு எளிய பரிகாரத்தை வந்து இப்போ சொல்ல போகிறேங்க. சிம்பிள் தான். அங்கங்கே சிவாலயங்களில், அம்பாள் சந்நிதியில், ஆலயங்களில் இந்த சர்ப்ப வச்சிருக்கிற இடமும், ராகு சந்நிதி தனியாக இருந்தாலும் கேது பகவான் சந்நிதி தனியாக தனியாக இருந்தாலும் அந்தந்த சன்னதி சன்னதியில் வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ராகுவுக்கு கரு உளுந்து வைத்து கரு உளுந்து வைத்து புது அகல் விளக்கில் வேப்ப எண்ணெயில விளக்கேற்றணும். அதே மாதிரி கேது பகவானுக்கு கொள்ளு வைத்து அதே புது அகல் விளக்கில் நல்ல எண்ணெயில விளக்கேற்றணும். இதுதான் சிறப்பா சிம்பிள் சிம்பிளாக சொல்கிற ஒரு எளிய பரிகாரங்க. இதை வந்து ராகுகால பூஜைகளை செய்யலாம். ஏன்னா ராகுகால பூஜைகளை ஒரு பூஜைகள் செய்யும் போது அது தொடர்ந்து செஞ்சிட்டே இருக்கணும், புரியுங்களா? அது செவ்வாய்க்கிழமையில ஆகட்டும், வெள்ளிக்கிழமை ஆகட்டும், இதை வந்து தொடர்ந்து ராகு கேதுக்கு தீபம் ஏற்றி வந்தாலே அவங்களுக்கு சர்ப்பதோஷ நிவர்த்தி ஆகும். சார் ராகதோஷம் எப்படி இருந்தாலும் சார் கலத்திர தோஷம், ராகு கேது தோஷம் சொல்கிறாங்க. சில பேர் வந்து நாகதோஷம்னு சொல்கிறாங்க. நாகதோஷமும் சொல்லலாம், ராகு கேது தோஷமும் சொல்லலாம். இந்த தோஷத்துக்கு நிவர்த்தி வந்து என்னன்னா, அங்கே நவகரத்தில் இருக்கிற ராகு பகவானுக்கும் ஏற்றலாம், தனியாக ராகு சந்நிதி கேது பகவான் சந்நிதி இருந்தாலும் ஏற்றலாம். இந்த மரங்கள் ஆற மரங்கள்ல சர்ப்பங்கள் வைத்திருப்பாங்க, புரியுங்களா? நாகம் வச்சிருப்பாங்க, அங்கேயும் நீங்கள் தீபம் ஏற்றலாம். இதை வந்து ராகு கால நேரத்தில் கண்டிப்பாக நீங்கள் ஏற்றி வந்தாலே உங்கள் சார்ப தோஷங்கள் நிவர்த்தி ஆகும், திருமண தடை விலகும், புத்திர புத்திர தோஷம் விலகும். அஞ்சுல ராகு கேது இந்த மாதிரினா சில பேருக்கு வந்து புத்திரஸ்தானம் வந்து ரொம்ப வீக்காக இருக்கும். காலதாமதமாக வந்து குழந்தை பிறக்கிறது, சில பேர் குழந்தை டிஸ்டர்பன்ஸாக இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து செய்ய வேண்டியது என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த தோஷ நிவர்த்திக்கு உண்டான ராகு கேதுவுக்கு வந்து தீபம் ஏற்றணும். இதை தொடர்ந்து செய்யணும். தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் செஞ்சாவே எப்படியாப்பட்ட கடுமை நாகதோஷ நிவர்த்தி நிவர்த்தி ஆகிடும். ராகு எந்த நிலையில இருந்தாலும் கேது பகவான் எந்த நிலையில இருந்தாலும் தோஷ நிவர்த்தி, ராகு தசை நடக்கிறவங்களுக்கு கேது தசை நடக்கிறவங்களுக்கு அவங்களும் இதை செய்யலாம். அவங்களுக்கு இந்த கிரக தோஷங்களுக்கு இதை செஞ்சுட்டே வந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் வாழ்க்கையில அவங்களுக்குலாம் வீடு கிடையாது. ராகு கேது வந்து நிழல் கிரகம், சாயா கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் அப்படிங்கிறது அவங்களுக்குலாம் சொந்தமாக வீடு கிடையாது. ராசி கட்டங்களில், லக்ன கட்டங்களில், லக்னத்திலேயோ லக்னத்தில் இரண்டாம் இடத்துலையோ குடும்பஸ்தானத்துலேயோ இந்த மாதிரிலாம் இருந்தால் குடும்பத்தில் பிரச்சனை, இல்லைங்களா, பொருளாதாரத்தில் வீழ்ச்சி, இதை மாதிரிலாம் நடக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுகளுக்கு வந்து தீபம் ஏற்றி வர வேண்டும். ராகுவுக்கு வேப்ப எண்ணெயில் ஏற்றணும். சிம்பிளாக சொல்கிறேன், எல்லாருமே எல்லாரும் எல்லாருமே சரி என் பையன் வீட்டில் இருக்கான், ஃபாரின்ல இருக்கான் சார், அவனுக்கு நாகதோஷம் இருக்குது, அவனுக்கு பதில் நாங்கள் அம்மா நான் ஏற்றலாமா அப்படிலாம் நிறைய பேர் எனக்கு கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்ம சொல்கிறது வந்து அவர் தாங்க ஏற்றணும், அவர் பசியை நீங்கள் எப்படி சாப்பிட முடியும்? அதனால் ராகு கேதுவுக்கு கண்டிப்பாக ஏற்றலாம். அதே மாதிரி எளிய பரிகாரம் வந்து ரவை சர்க்கரை எடுத்துன்னு போய் அந்த மரங்களில் வந்து தூவி விடலாம். வேப்ப மரம், அரச மரம், வன்னி மரம், வில்வ மரம், இந்த மாதிரி கோயில்கள்லாம் இருக்கும். அங்கே வந்து கையில் ஒரு ரவை சர்க்கரை எடுத்து போய் அங்கே தூவி போட்டிங்கன்னா எறும்பு, ஈ, இந்த மாதிரி பூரான்கள்லாம் சாப்பிடும். பூரானும் ராகு தான். அதனால் வந்து பூரான்களும் வந்து இதெல்லாம் வந்து ரவை சர்க்கரை போல் சாப்பிடும்போது கண்டிப்பாக வந்து கர்ம வினை பயன் நீங்கும். இந்த கர்ம வினை பயன் நீங்கும் போது படிப்படியாக தோஷ நிவர்த்தி ஆகும். பார்த்தீங்களா? நான் செய்த பாவம், என் முன்னோர்கள் செய்த பாவம், என் தாய் வழி செய்த பாவம், என் தந்தை வழி செய்த பாவம், இதெல்லாம் நீங்க நம்பா ராகு பகவானே, ராகு பகவான் ராகு போல் கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை, எது கெடுப்பாரும் இல்லை கொடுப்பாரும் இல்லை அப்படின்னு சொல்ல கிரகம் தான் ரெண்டு பேருமே. சரிங்களா? ராகு வந்து கருணாகம், கேது வந்து மலைப்பாம்பு. இந்த சர்ப்பதோஷ நிவர்த்தி ராகு கேது பயிற்சி நடக்கும் போதும் ராசிக்குள்ள ராகு இருந்தாலும் சரிங்க, ரெண்டாம் இடத்துல லக்னத்துல ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தாலும் சரிங்க, எது இருந்தாலும் நாகதோஷம்தான். இந்த நாகதோஷ நிவர்த்திக்கு எளிய பரிகாரம் தான் இதுதான் செய்யணும். நீங்கள் விளக்கு ஏற்றணும். கருவுலந்தி வைத்து வேப்பெண்ணெயில் விளக்கு ஏற்றினா ராகுவோட சர்ப்பதோஷ நிவர்த்தி ஆகும், அவரோட வீரியங்கள் கம்மியாகும், அவரோட கெடுபலன்கள் குறைந்து நன்மைகள் சிறந்து நடக்கும். இதை சந்தோஷமா சொல்லலாம். ராகு வந்து என்ன, ராகுலாம் ஒரு எக்ஸலண்ட்டான கிரகங்க. ராகுலாம் செய்ய ஆரம்பிச்செல்லாம் கொடுக்க ஆரம்பிச்செல்லாம் சும்மா அள்ளி அள்ளி கொடுப்பார். அவருக்கு நம்ம போய் வழிபாடு பண்ணாவே போதும், நம்ம தோஷ நிவர்த்தி ஆனாவே போதும். பார்த்தீங்களா? லக்னத்துல ராகு கேது இருக்கலாம், ஐயோ தோஷம் நாகதோஷம் இருக்கே, நாகதோஷம் திருமணம் அப்படிலாம் கிடையாது. நான் தோஷ நிவர்த்தி நம்ம பண்ணிடணும்.
அது காளாஸ்திரி தான் போய் பண்ணணும்னு கிடையாது. காளாஸ்திரியும் போகலாம், காளாஸ்திரி போகலாம்னு சொல்ல வரல. எல்லாருமே காளாஸ்திரி போவாங்களா? ஒரு வாட்டி தான் பண்ண முடியும், புரியுங்களா? அந்த நாகத்தை வச்சு பூஜை செஞ்சு போட்டுடுறாங்க, சரிங்களா? சில ருத்ராபிஷேகம் சொல்லிட்டு போகிறாங்க, அதையும் செய்யலாம். நாக காளாஸ்திரியும் போகலாம். திருப்பாம்புரம் அப்படின்னு ஒரு கோயிலுக்கும் போகலாம், சர்ப்பதோஷம் கோயில். திருப்பாம்புரம் போய் ஒரு பத்தொம்போது விளக்கு ஏற்றணும். ஒரு விளக்கு விநாயகருக்கும், ஒன்பது விளக்கு ராகுவுக்கும், ஒன்பது விளக்கு கேதுவுக்கும் விளக்கு ஏற்றி பத்தொம்போது முறை சிவபெருமானை வர வேண்டும். வில்வேலையால் அர்ச்சனை பண்ணணும். திருப்பாம்புரத்துல சேஷபுரீஸ்வரர் பாம்புநாத சுவாமி அப்படின்னு ஒரு சுவாமி இருக்கார். அவங்க ராகு கேது ஒரே சரீரமாக அங்கே வந்து சிலையா இருக்கார். அங்கே நாக இது இதெல்லாம் இல்லை, இந்த நவகிரகம்லாம் கிடையாது கோயிலில். அங்கே விநாயகர் ஒருத்தர் இருப்பார், ராஜகணபதி விநாயகர் இருப்பார், முருகர் இருப்பார், வன்னி மரம் இருப்பார், வன்னி மரத்தோட ஈஸ்வரர் இருப்பார், வன்னீஸ்வரர் இருப்பார், அங்கே அம்பாள் சன்னதி இருக்கும். பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேது ஒரே சன்னதியாக இருக்கும். அங்கே திருப்பாம்புரத்தில் போனால் திருப்பாம்புரத்தில் பாம்பு கடிச்சு எந்த ஒரு யாரும் செத்தது கிடையாது. அங்கே குளத்துல எல்லாம் கோயிலை சுற்றி வலம் வந்த பிறகு தான் சிவபெருமான் கோயிலில் நீராட வேண்டும். குளிச்சுட்டு அங்கே இருக்கிற துணியை விட்டுட்டு வரணும், புரியுங்களா? இதுதான் வந்து நாகதோஷத்துக்கு எளிய பரிகாரம். பூஜைகள் புனஸ்காரங்கள்லாம் செய்வதை விட எளிய முறையில் அடையணும் அப்படின்னா நீங்கள் பத்தொம்போது முறை சிவபெருமானை வலம் வந்தாலே போதும். வில்வ இலையால் அர்ச்சனை பண்ணாலே போதும். சிவபெருமான் அவருக்கு அபிஷேக பிரியர் சிவபெருமான். அபிஷேகத்துக்கு கோயிலுக்கு போகும்போது வெறுங்கையா சொல்லக்கூடாது. அபிஷேகத்துக்கு எதனா நீங்கள் வாங்கி போகணும். பால், தேன், பன்னீர், வாசனை திரவியங்கள் இதெல்லாம் நீங்கள் வாங்கிட்டு போனாவே ரொம்ப சிவன் சந்தோஷப்படுவார். அவன் அருளாலே அவனுக்கான் வணங்கி சிவன் சிவன் வழிபாடை எப்பவுமே நீங்கள் செய்யணும். அதுவும் அவர் படைத்தது தான் எல்லாமே. இந்த ராகு கேது ஆதிசேஷன் சாபம் நீக்கின இடம் திருப்பாம்புரம். அதனால ராகு ராகு கேதுவுக்காக சர்ப்பதோஷம், கடுமையான நாகதோஷம், லக்னத்திலே கேது இருக்கிறவங்க, சரிங்களா, ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து திருப்பாம்புரம் கம்பல்சரி போகணும். நாகதோஷ நிவர்த்திக்கு திருப்பாம்புரம், திருநாகேஸ்வரம், சரிங்களா, காளாஸ்திரி, உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற சர்ப்ப கோயிலுக்கு அடிக்கடி போகணும். பாம்பு புத்து கோயில் கூட போகலாம், பால் தான் ஊற்றணும் அவசியம் கிடையாது. அங்கேயும் ரவை சர்க்கரை அப்படியே மேலே அப்படியே தூவி விட்டீங்கன்னாவே அதுவே உங்கள் கர்மாக்களை கழிச்சிடும், உங்கள் பாவங்களை நீக்கிடும், உங்களுக்கு நல்லது நினைக்கணும். நீங்கள் என்ன வேண்டுறதுக்காக போறீங்க? சார் கல்யாணமே ஆகலை, எனக்கு எத்தனை வயசு, முப்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, இன்னும் கல்யாணமே ஆகலை, ரொம்ப தடையாக இருக்குது, எல்லா கோயிலுக்கும் போயிட்டேன் சார், அவன் சொன்ன நாகதோஷ கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன், எல்லாம் போயிட்டேன், எனக்கு திருமண தடையாகவே இருக்கேன்னா நான் சொன்ன எளிய பரிகாரங்களை நீங்கள் செய்யுங்க. செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள், தொடர்ந்து செய்யுங்க. ராகால் பூஜையில் வேப்ப எண்ணெயில் ராகு கரு உளுந்து வைத்து வேப்ப எண்ணெயில் விளக்கேற்றுங்கள். கேதுவுக்கு கொள்ளு வைத்து நல்ல எண்ணெயில் விளக்கு ஏற்றுங்க. இது மட்டும் செய்யுங்க. ராகு இருபத்தி ஒரு முறை, பத்தொம்போது முறை அது திருப்பாம்பரத்தில் மட்டும் வலம் வரணும், மற்ற கோயிலை சுற்றுற முடியாது. திருப்பாம்பரத்துக்கு போனீங்கன்னா பத்தொம்போது முறை சிவபெருமானை சுற்றணும், அது நல்லாயிருக்கும். அதை சுற்றி வாங்க, கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்லது நடக்குதா இல்லையாங்க. திருமண தடை விலகும், புத்திர தோஷம் விலகும், இதெல்லாமே நல்லது நடக்கும். நடக்கும்போது நடக்க நடக்க தான் அது உங்களுக்கு தெரியும். அது ச தெய்வ வழிபாடு பண்ண பண்ண தான் தெரியும். ஒரே ஒரு வாட்டி வந்துட்டு அவங்க போயிட்டு கூடாது, வருஷத்துக்கு ஒரு வாட்டி போயிட்டு வரணும். தொழில் நல்லாயிருக்கும். வருஷத்துக்கு ஒரு வாட்டி போயிட்டு வரணும், தொழில் நல்லாயிருக்கும், குடும்பம் நல்லாயிருக்கும், எல்லாத்துலேயும் மகிழ்ச்சியும் மாற்றத்தையும் நிச்சயமாக சந்திப்பீங்க. சரிங்களா? எல்லா நல்லதும் நடக்கும் தொடர்ந்து. இது நடக்க போது நீங்கள் பார்க்க தான் போறீங்க வாழ்நாள். அதனால் தாகத்து யார் யாருக்கெல்லாம் தோஷம் இருக்குது அப்படின்னு தோஷ நிவர்த்தி ஜாதகத்தை எடுத்து பார்த்துங்க. சில பேர் தோஷம் கிடையாதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது. லக்னத்திலேயே ராகு இருந்தாலும் லக்னத்திலே கேது இருந்தாலும் தோஷம். லக்னத்தில் ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தாலும் கேது இருந்தாலும் தோஷம். அதே மாதிரி எட்டாம் இடத்துலையும் ஏழாம் இடத்துலையும் ராகு கேது இருந்தாலும் தோஷம்தான். ஏழாம் இடம் எட்டாம் இடத்துல எந்த பாவகிரகங்களும் இருக்கக்கூடாது. அதிலும் முக்கியமாக ராகு கேது இருந்தாலும் தோஷம்தான். திருமண தடையாகும், வேற ஒன்றும் கிடையாது. அந்த திருமண தடை, திருமண வாழ்க்கையில பிரச்சனை இதெல்லாம் வரக்கூடாதுன்னா சர்ப்பதோஷத்துக்கு அடிக்கடி செல்ல வேண்டும். வருடம் ஒரு முறை கண்டிப்பாக போயிட்டு வந்தாங்க. எங்கன்னா இருக்கிற சர்ப்ப கோயில் எங்கன்னா போய்க்கலாம், எந்த கோயிலுக்குன்னா நீங்கள் போகலாம். அங்கே இருக்கிற நாகத்துக்கு நீங்கள் எதனா தீபம் ஏற்றணும், அங்கே இருக்கிற நாக தெய்வத்துக்கு பால் அபிஷேகம், தேன் வாங்கி தரலாம், பால் வாங்கி தரலாம். இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. நீங்கள் செய்கிறீங்களோ இல்லையோ, ஐயர்கிட்ட சொல்லிடுங்க சார், இந்த மாதிரி எங்கள் பேர் சொல்லி அபிஷேகம் பண்ணிடுங்க சார், எனக்கு பண்ணிவிடுங்க, இந்த ஊர்லேருந்து நான் வரேன், எனக்கு அபிஷேகம் பண்ணிவிடுங்க, இந்த மாதிரி நாகதோஷம் இருக்குன்னு சொன்னாங்க, இந்தாங்க தேன் ஒரு ஆறு லிட்டர் தேன் வாங்கி கொடுத்துருங்க. ராகுக்கு பண்ணட்டும், கேதுக்கு பண்ணட்டும், எங்கே வேணால் போகலாம். நாகர்கோவில் நாகராஜாவுக்கும் போகலாம், திருப்பாம்புரம் போகலாம், எல்லா கோயிலுக்கும் நீங்கள் போய் வரலாம். அவங்க அவங்க எங்கவங்க வாடிக்கையாளர் இருக்க எங்கே எல்லாருமே எல்லா மக்களும் வந்து எந்தெந்த ஊரில் இருக்காங்களோ எல்லா கோயிலுமே வந்து சர்ப்பதோஷ நிவர்த்திக்கு எளிய பரிகாரம் அவரவர் இடத்துல இருந்தே நீங்கள் பண்ணலாம், ஈஸியாக செஞ்சிடலாம். அதை செய்ய செய்ய உங்களுக்கு எல்லா தடைகளும் விலகும். புரியுங்களா? மகிழ்ச்சி சந்தோஷம் கிடைக்கும். இந்த நாகதோஷ நிவர்த்தியை தொடர்ந்து எல்லாரும் வந்து செஞ்சுட்டு வாங்க, நல்லது நடக்கும். எல்லோரும் இன்பமாக வாழ வேண்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.